சட்டியில் போட்டு வறுக்கணும். நம்ம எங்கே வந்திருக்கோம்?
கொடிவேரி.
எங் என்ன டேமு? கொடிவேரி, கொடிவேரி டேம் சொல்லிடு. கருவாடு. கொடிவேரி வந்தீங்கன்னா கருவாடும் வாங்கிக்கலாம். இது என்ன பொம்மை? இது இது பேர் ஆ பொம்பரை மிட்டாயா?
பம்பாய் மிட்டாய். பம்பாய் மிட்டாய். பம்பாய் மிட்டாய்.
பம்பாய் மிட்டாய். வாங்க, இங்கே வச்சுக்கிட்டு. மோதிரம் போட்டாச்சு, வாட்ச் போட்டாச்சு. ம் கொடிவேரி அணை கோடை கொண்டாட்டம். இன்னும் உள்ளே போகலைங்க, வெளியே தான் நின்றுருக்குறோம். இன்னும் வர வேண்டியவங்க இருக்காங்களா, வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் உள்ளே போ உள்ளே போகணும். இங்கே வ இங்கே பார்த்தீங்களா என்னென்ன போட்டிருக்குன்னு இதை பாஸ் பண்ணி படிச்சுக்குங்க. அழகு பொருட்கள். உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாலேயே இது இருக்குது, இந்த கடை இருக்குது.
போய் குளிக்க போறேன்.
பாருங்கள், இவங்களுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணி நம்ம இங்கே நின்றுட்டு இருந்தோம். முன்னால் வர்றது யாருன்னு தெரியுங்களா? இது என்னோடய ஒய்ஃபு. பின்னால் வர துண்டை வீசிட்டு வருவேன் பையன், எஸ் சந்தோஷ். இது என் சின்ன பையன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒன்று பத்து ரூபா. இது வந்து ஒன்று, இது எவ்வளோங்க? மூணு மூணு ஐம்பது. சரி, அது வாங்கிக்கோங்க. ம். உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே வந் வந்த உடனே இங்கே ஒரு கெனால் பாருங்க. ஆ, அந்த பக்கம் போயிட்டு நம்ம இந்த பக்கம் வந்து எடுப்போம். ஆ, போங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோன்னே கெனால், பெரிய கெனால். நல்லா கூட்டம், செம்ம கூட்டம். உள்ள மீன் பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட மீன்.
எந்த ஒரு பொருளையும் நம்பி
அப்படியே என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டீங்கன்னா எல்லா குழந்தைங்க விளையாடுற பூங்கா
பகுதிகளில் மட்டும் குளிக்க வேண்டும். ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம்.
உள்ள.
முறையான நீச்சல் தெரியாத கொடிவேரி அணை இதனை சுத்தமாக வைத்திருக்க அனைவரும் உதவ வேண்டும்.
இப்படி அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு படகு இல்லம்.
மது அருந்திவிட்டு வரும் எவரையும் கொடிவேரி அணையின் உள்ளே வர
வாங்க போய் பாட்டு வருவோம், அங்கே போய் பாட்டு வருவோம்.
கொடிவேரி அணையின் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள்
செம தண்ணி மக்களே, தண்ணி ஃபுல்லாக போகுதுங்க மக்களே, செம தண்ணி.
கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள
வீடியோ வந்து கட் பண்ணிடாதீங்க, கட் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா நல்லாயிருக்கும் வீடியோ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
தங்கள் குழந்தைகளையும் தங்களுடன் வரும் குடும்பங்களையும் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கொடிவேரி அணையில் குளிக்கும் போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக காவல்துறை மற்றும் தமிழக நீர்வளத்துறை.
விளைவை தரும். கொடிவேரி அணையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் குப்பைத் தொட்டியில் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும். இது நம்ம கொடிவேரி அணை மிகவும் சுத்தமாக வைத்திருக்க அனைவரும் உதவ வேண்டும்.
இது நம்ம உள்ளே போகிற வழிங்க டேமுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடு கருவாடெல்லாம் இருக்குதுங்க மக்களே.
வரும் கொடிவேரி அணையில் உள்ளே வர அனுமதி இல்லை. கொடிவேரி அணையின் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பிரித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ கருவாடு அப்படியே நம்ம இந்த வழியில் இறங்கிடலாம்.
பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள்.
பாருங்க, இங்கே கருவாடு.
பெண்கள் நாப்கின்களை முறையாக குப்பை தொட்டியில் போட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தங்கள் குழந்தைகளையும் தங்களுடன் வரும் சிறுவர் சிறுமிகளையும் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.
வெயில் செம வெயில். கூட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டம்.
கொடிவேரி அணையில் குளிக்கும் போது தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வணக்கம். தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி சுற்றுலா பயணிகளுக்கு செல்போன் வாகன சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
ஃபோட்டோ தான் எடுக்கணும்னாலும் இங்கே பாருங்க, ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம்.
தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு தாங்களே பொறுப்பு. அறிமுகம் இல்லாத எந்த ஒரு வேண்டாம். முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும். கொடிவேரி அணையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் குப்பை கொடிவேரி அணையில் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பிடித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள கொடிவேரி அணையில் பாதுகாப்பான பகுதிகளில் மட்டும் குளிக்க வேண்டும். ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும். கொடிவேரி அணையில்
தண்ணி இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக போயிட்டு இருக்குது. அதனால் பக்கத்தில் போய் நம்ம எடுக்க முடியாது.
குப்பைகளை போட வேண்டும்.
ஏற்கனவே அந்த கொடிவேரி வீடியோ போட்டிருப்பேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அருவிக்கு போ அருவிக்கு உள்ளேயே போய் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
நீங்கள் இந்த வீடியோவும் பாருங்கள், அந்த வீடியோவும் போய் பாருங்கள்.
எவரையும் கொடிவேரி அணையின் உள்ளே வர அனுமதி இல்லை.
இன்றைக்கி கூட்டம் ஜாஸ்திங்க மக்களே.
கொடிவேரி அணையின் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பிரித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த லாஸ்டெல்லாம் போய் குளிச்சிருக்கிறோம். அப்படியே ஜூம் பண்ணுறேன் பாருங்கள்.
பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள். பெண்கள் நாப்கின்களை
முறையாக குப்பை தொட்டியில் போட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தங்கள் குழந்தைகளையும் தங்களுடன் வரும் சிறுவர் சிறுமிகளையும் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கொடிவேரி அணையில் குளிக்கும் போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு
மகளே தண்ணிக்குள்ளே போகிற, மொபைல் வேறு கொண்டு போகிற.
தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வணக்கம். தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி சுற்றுலா பயணிகளுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளையும் நகை, செல்போன் மற்றும் வாகன சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
வேறு ஏய்
தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு தாங்களே பொறுப்பு. அறிமுகம் இல்லாத எந்த ஒரு நபரிடமும் தங்களின்
மீன் மீன் இல்லாமல் சாப்பாடு சாப்பிட்டு போனால் கொடிவேரி டேமுக்கு வந்த மாதிரியே இருக்காதுங்க மக்களை. நல்லா ஜம்முன்னு ஒரு குளியல் குளிச்சுட்டு பாருங்கள், இங்கே வந்து இந்த பாலத்துக்கு கீழே வந்தீங்கன்னா மீனோட சாப்பாடு சாப்பிட்டு மறுபடியும் ஒரு கப்பு குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப. எல்லாம் குளிச்சு முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு. இங்க பாருங்க,
என்னது என்ன முதுகு இந்த இப்படி அடி வாங்கி இருக்குது இல்லையா? என் முதுகு அப்படித்தான் இருக்கும். ஏங்க வாரு மீன் பாரு, வச்சோடு போ, மீன் போ, உள்ள போகாத. தண்ணி பார்த்தீங்களா மக்களே எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டுருக்குன்னு. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எதுவும் பேக்ரவுண்ட் வைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடியோ எடுக்க எடுக்கவே நான் பேசி உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சில பக்கம் வாய்ஸ் எதுவும் இருக்காது, தண்ணியோட சவுண்டு மட்டும்தான் இருக்கும். அது என் பையன் பாருங்க, முட்டி அளவு உள்ள தண்ணியில் நீச்சல் எப்படி போடுறான்னு.
என்ன முதங்கிட்டு இருக்கிற முதங்கிட்டு இருக்கிற தண்ணியில முதங்கிட்டு இருக்கிறான். ஏய் போட்டோ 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 எடுக்கிறேன். ஏய் போட்டோ, ஏய் அப்ப போட்டோ எடுக்கிற பாரு. போதும், போட்டோ எடுக்கவா பாரு, போதும்.
வீடியோ எடுங்க, வீடியோ.
ஏய் உள்ள வா, அங்கே வா, அம்மாட்ட போ. த- தம்பி மீனெல்லாம் எவ்வளவுப்பா?
முப்பது ரூபாங்க மீன்.
ஆ நூற்றி இருபது, அது முப்பது ரூபா.
இது வந்து நூத்தி இருபது ரூபா. முப்பது ரூபாங்க பீஸு. மூணு நூறு ரூபா.
ஆ மக்களை, சாப்பாடு மீன் மீனோட சாப்பிட்டாச்சு. என் பையன் ஒரு மீன் வாங்கி வச்சுருக்கான். இது என்ன மீன்?
சரி,
இது இது வந்து நீல மீன்.
நீளமா இருக்குது.
பாதி என்ன போயிருச்சு, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. மீதி மட்டும் இங்கே இருக்குது.
பாதி என்ன வயிற்றுக்குள்ள.
பாதி வயிற்றுக்குள்ள. ரெண்டு பேர் ரெண்டு பேர் சாப்பிட்ருக்காங்க. இதே ம் மறுபடியும் சாப்பிட்டு போட்டு போய் மீ குளிப்பியா?
ம்
இன்னொருக்கா குளிப்பியா இல்லை போதுமா?
இன்னுமே குளிப்பேன் குளிப்பேன் குதிச்சு டைவ் அடிச்சு நீச்சல் அடிச்சு.
குதிப்பியா குளிப்பியா? குளிப்ப. ஆ அகானா நீ என்ன பண்ணுவ? குளிக்கிறியா? போதுமா? மீன் குழம்பு சாப்பிட்டாச்சா? முள்ளு முள்ளுக்கு தான் பார்த்து சாப்பிடு, சரியா?
ம்.
ம்
நல்லா இருக்குங்கிறதுக்காக போதும் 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 போதும்.
பரவாயில்ல, பண்ணுற வீடியோ எடுக்க. ம்.
ஆ குழம்புல பாருங்க, ஒரே ஒரு மீன் பீஸ்.
வர்த்து வர்த்து நான் எப்படி திரும்பலன்னு சொல்லிட்டா
எவ்வளோங்க? ஆ ஐம்பது ரூபா சாப்பாடு.
ஏன் அத்தா அங்கேயே உட்காந்துட்டாங்க? சேர் போட்டு கலைக்காவை காணோம்.
கெளுத்தி கழுத்தி கழுத்தி நம்ம கடலில் அங்கே பிடிச்சோமா அந்த மீன்.
நெய் மீன் இங்க இருக்காருன்னு நினைச்சிட்டேன். எனக்கு இந்த மீன் வேணும்.
ஏது ஆ சொல்லிடு. சட்டியில் போட்டு வறுக்கணும்.
பா, எனக்கு கெளுத்தி மீன் வேணும். கெளுத்தி
ஏ நான் வாங்கல, சுசிப்பா வாங்கல. உங்கள் மாட்டுக்கு
மம்மி
எத்தனை மக்கள் பாருங்க, எவ்வளோ அன்னைக்கு சரியான கூட்டங்க மக்களை. எல்லாம் வெயில், வெயிலுக்கு எல்லாம் தண்ணி பார்த்து ஓடி வந்துட்டாங்க.
மம்மி மம்மி.
கொடிவேரி டேம் வந்துட்டாலே மீன் இல்லாமல் சாப்பிட்டு போகவே கூடாதுங்க. வந்து ஒரு குளியல் குளிச்சுட்டு அப்படியே இந்த ப இந்த பாருங்க, அங்கே டேம், அது நேர் ஆப்போசிட். இந்த பாலத்துக்கீழே வந்துட்டிங்கன்னா மீன் மீன் என்ன விலைன்னு தெரியல, பார்க்கணும். என்ன ரேட் எவ்வளவு?
எவ்வளோக்கா ஜிலேபி?
தம்பி இது நூற்றி இருபது ரூபா.
அந்த ஜிலேபி வைங்க.
இது எல்லாம் இது நூற்றி முப்பது ரூபா ஜிலேபிங்கப்பா. இதெல்லாம் போட்டு
நூற்றி இருபது நூற்றி முப்பது ஜிலேபி மீன்.
இது கேட்டீங்க அஞ்சு மீன் ஒட்டுக்கா வேணுங்காட்டி நான் போட்டு தரேன்.
இல்ல, அந்த அந்த ரெண்டும் போடுங்க. எல்லாத்தையும் போட்டுருங்க.
நாங்கள் இந்த அக்கா கடையில் தான் சாப்பிட்றோம்.